ஆணாதிக்கம் நிறைந்த இந்திய ரயில்வேயில் அசாத்தியமான துணிச்சலுடன் நுழைந்து ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்த ஆசியாவின் முதல் பெண் ஓட்டுநர் சுரேகா ஜாதவ் எதிர்வரும் முப்பதாம் தேதி ஓய்வு பெறுகிறார். மகாராஷ்டிரா மாநிலம் சாத்ரா மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சுரேகா ஜாதவ். விவசாய குடும்பத்தில் பிறந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய ரயில்வேயில் துணை ஓட்டுநராக பணியில் சேர்ந்தார். இதன் மூலம் இந்தியாவில் மட்டுமன்றி ஆசியாவிலேயே ரயில் ஓட்டுநராக நியமிக்கப்பட்ட முதல் பெண் என்ற பெருமையை பெற்றார். இதைத் தொடர்ந்து படிப்படியாக முன்னேறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு சரக்கு ரயில் ஓட்டுநராக பணியாற்றினார். இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் பயணிகள் ரயில் ஓட்டுநராக பணியாற்றினார். பத்து ஆண்டுகளில் மும்பை புனே நகருக்கு இடையே இயக்கப்படும் பல சிறப்புகளை கொண்ட டெக்கான் குயின் என்னும் இந்தியாவின் முதல் அதிவிரைவு ரயிலை இயக்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் தேதி சோலாப்பூர் மும்பை சத்ரபதி சிவாஜி ரயில் முனையத்திற்கு இடையே வந்தே பாரத் ரயிலை இயக்கியதன் மூலம் அதிவேக ரயில் ஓட்டுநரான பெண் என்ற சாதனையை பெற்றார். இந்நிலையில் ஆண் ஆதிக்கம் நிறைந்த இந்திய ரயில்வேயில் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஓட்டுநராக பணியாற்றிய சுரேகா ஜாதவ் எதிர்வரும் முப்பதாம் தேதியுடன் பணி ஓய்வு பெறுகிறார். அவருடைய பணியின் இறுதியாக மும்பை சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையத்திலிருந்து தலைநகர் டெல்லியின் ஹஸ்ரத் நிஜாமுதீன் ரயில் நிலையம் இடையேயான ராஜ்தானி எக்ஸ்பிரஸ் ரயிலை இயக்கினார். அப்போது அவருக்கு மத்திய ரயில்வே அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள், பயணிகள், நண்பர்கள், உறவினர்கள் சார்பில் பிரிவு உபசார நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்தியாவில் முதல் பெண் ரயில் ஓட்டுநராக சுரேகா ஜாதவ் பணியில் சேர்ந்த பின்னர் இந்திய ரயில்வேயில் ஆயிரத்து ஐநூறு பெண்கள் ஓட்டுநர் பணியில் சேர்க்கப்பட்டுள்ளனர். சுரேகாவின் பணி மற்ற பெண்களும் ரயில்வேயில் ஓட்டுநராக சேர உந்து சக்தியாக திகழ்ந்தது. பணியிலிருந்து ஓய்வு பெறும் சுரேகாவுக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.